நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் ஆசிரியர் தகுதி தேர்வு கோரிக்கைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு லைக் போட்டுருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். என்ன கோரிக்கை வச்சுருக்காங்கன்னா, ஏற்கனவே தேர்ச்சி பெற்றவர்கள் ஒரு பக்கம் கோரிக்கை, இப்போ தேர்வு எழுதியவர்களுடைய கோரிக்கை ஒரு கோரிக்கை வித்தியாசம். அதாவது என்ன சொல்கிறது, அவங்களுக்கு ஒரு ஆசை அப்படிங்கிற மாதிரி கோரிக்கை வச்சுருக்குறாங்க. நாங்களும் எவ்வளோ நாள் தான் போராடுறது, எங்களாலையும் ஒன்றும் முடியல. இன்னும் கொஞ்சம் இந்த மாதிரி கோரிக்கைகளை ஏற்றுக்கினீங்கன்னா நாங்களும் இப்போ இருக்கிற அரசாணைப்படி போட்டித் தேர்வுக்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்னு வந்து கோரிக்கை வச்சுருக்காங்க. என்ன கோரிக்கை அப்படின்னா, அதாவது நீங்கள் கேட்ட கேள்வியே பார்த்தீங்கன்னா கடினமாக தான் இருந்தது. இந்த தேர்வில் TET eligible டெஸ்ட்டில் இப்போ நடந்து முடிந்த தேர்வுகள்லாம் 82 எடுக்கிறதே பெரிய விஷயம். அதனால் அப்போ வந்து பார்த்திங்கன்னா TET மட்டுமே இருந்துச்சு ஃபஸ்ட்டில். ஆசிரியர் நியமனத்துக்கு TET மட்டுமே வச்சு தேர்ந்தெடுத்திருந்தீங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா 149ன்னு ஒரு ஜிஓ இருக்குது. அந்த ஜிஓ இன்னொரு தேர்வை எழுத சொல்லுது. அப்போ அதுதான் வந்து பிரதான தேர்வு. இதை வந்து இந்த எலிஜிபிள் டெஸ்ட்டு மதிப்பெண்ணை வந்து ஒரு 5% குறைச்சிருங்க. இன்னும் ஒரு 1,00,000 பேராவது நாங்கள் சேர்ந்துக்கிறோம். கடந்த காலங்களில் இருக்கிறவங்களும் இப்போ நாங்கள் எழுதுனவங்களும் சேர்ந்து இந்த மெயின் தேர்வில் எங்கள் திறமையை காட்டிக்கிறோம், நாங்களாம் அவங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி பார்த்தாலும் இன்னொரு தேர்வு வைக்க போகிறீங்க தான். அப்போ 5% குறைங்க, நாங்கள் கவனிச்சிக்கிறோம், அந்த மெயின் தேர்வில் நாங்கள் என்னென்னு பார்த்துக்குறோம் அப்படின்னு புதிய tet தேர்வு எழுதி இரண்டாம் தாள் எழுதி வெயிட் பண்ணுறவங்க, ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணுறவங்களுடைய கோரிக்கை. ஆசை யாராக விட்டது அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு இதில் வந்து தோணுது. தமிழக முதல்வருக்கு கோரிக்கையை வைத்திருக்கிறார்களாம் 5% குறைக்க சொல்லி. அவங்க வந்து இதில் இந்த விஷயத்தில் உறுதியாக்குறாங்க. இன்னொரு தேர்வு இருக்குதுல்ல, அதெல்லாம் நாங்கள் வந்து கவனிச்சிக்கிறோம், அது வச்சுக்கோங்க, அதை பற்றி எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த 82ன்றதை இன்னும் ஒரு குறைச்சி இன்னும் ஒரு 5% குறைங்க அப்படின்னு வந்து கேட்டுக்கிறாங்க. அப்போ இன்னும் ஒரு 1,00,000 பேர் சேர்ந்து வருவாங்கல்ல, அவங்களும் எழுதுனா அப்ளிகேஷன் ஃபீஸு எல்லாம் கவர்மெண்ட்டுக்கு லாபம் தானே அப்படிங்கிறது இவங்களுடைய கோரிக்கை. சரிங்களா? நன்றி நண்பர்களே.